கவுண்டமணி மணி சிந்தில் மாதிரி தான் அரசியல் கட்சிகள் இப்ப நீங்க நாங்க பாசுங்க இல்லைங்க நாங்க பாசுங்க நீங்க சொல்லிட்டு மாறி மாறி எல்லா கட்சிகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்ங்கிறது எல்லா கட்சியுமே மகிழ்ச்சி அப்படியா பாஜக வந்து ஆமானங்க மூணாவது முறையா ஆட்சி பிடிச்சிடும்னு சொல்லிட்டு அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க காங்கிரஸ் நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பத விட அதிக இடங்கள்ல சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்க திமுக வந்து நாங்க இந்த மகிழ்ச்சி இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்கு வாங்கி நாங்க மாநில அந்தஸ்து வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற ஒரே தேர்தல் இதுதான் போல இருக்கு மக்கள் சந்தோஷமா இருக்காங்களா இல்லையா சந்தோஷமா இருப்பாங்க அதே அப்படிப்பா பாஸ் ஆனவனும் சந்தோஷமாக்குறான் பகவானே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கியா என்ன மக்களும் அதுல வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவரும் பரமாத்மா பேசுவார் போல அப்புறம் அவன் பரமாத்மாவட்ட ஏதோ சொல்றது ஓகே இப்ப வந்து தமிழ்நாட்டிலேருந்து பாக்கலாம் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வந்து திமுக வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ஆமா இதுல நிறைய சுவாரஸ்யமான தகவலுமே இருக்கு இப்ப நாற்பதுக்கு நாற்பதுங்கிற பட்சத்துல அதிகமான அந்த வாக்கு வித்தியாசத்துல வென்ற வேட்பாளர் யார் அப்படின்னா சசிகாந்த் செந்தில் அவர் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்காரு எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா ரெண்டாவது வேட்பாளருக்கும் அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் ஓஹோ பெரிய சசிகாந்த் செங்கல் தான் காங்கிரஸ் உடைய வேட்பாளர் அதான் நம்பர் ஒன்னும் கூட திருவள்ளுவர் தான் நம்பர் ஒன்ல ஆரம்பிக்கும் ஆமா அந்த நம்பர் ஒன் வேட்பாளரே வந்து அதிக வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு நம்பர் ஒன்னா இருக்காரு அடுத்து வந்து குறைந்த இதுல வாக்கு வித்தியாசத்துல வென்றதுன்னு பாக்குறப்ப விருதுநகர் தான் இந்த நைட்டு ரெண்டு மணிக்கு தான் அந்த மாவட்ட கலெக்டர் ஜெயசீலன் வந்து மாணிக்கம் தகவர்கிட்ட சர்டிபிகேட் கொடுத்து போட்டோ எல்லாம் எடுத்து பப்ளிஷ் பண்ணாங்க ஆமா அந்த அளவுக்கு ரொம்ப இழுபறியா தான் போயிட்டு இருந்துச்சு விருதுநகர்ல மாணிக்கம் தாகூர் வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தாறு வாக்கு அடுத்த இடத்துல விஜய் பிரபாகரன் தேமுதிக வேட்பாளர் அதிமுக கூட்டணியிலிருந்து வந்து போட்டியிட்டாரு அவர் மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஏழு டிஃபரன்ஸ் வந்து பாக்குறப்ப நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல் இப்படி எல்லாம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மிக கம்மியான வாக்கு வித்தியாசத்துல மணிக்கம் தகவல் வந்து கைப்பற்றி இருக்காரு இங்கதான் ராதிகா சரத்குமார் ஆமா போட்டிட்டாங்களே ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஐடி தான் கொடுத்தாரு ஆமா சரத்குமார் அங்க ராதிகா எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒண்ணு அங்க பிரசம் அதே மாதிரி இங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து தென்சேனில வின் பண்ணிருக்காங்க ஆனா தமிழசி சவுந்தரராஜன் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க ஜெயவர்தனுக்கு வந்து டெபாசிட் போயிருக்கு உடைய வேட்பாளர் அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தது கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் வந்து கணபதி ராஜ்குமார் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாரு ரெண்டாவது இடம் அண்ணாமலைக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்குறப்ப ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள் வின் வின்முன்னியிருக்காரு ஓகே ராஜ்குமார் இதே மாதிரி எல் முருகன் இதெல்லாம் சார் வேட்பாளர்கள்லாம் நம்ம சொல்கிறோம் எல் முருகன் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாரு எவ்வளோ டிஃப்ரென்ஸுனா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஆராஜா வந்து வெற்றி பெற்றிருக்காரு ஓகே அதே மாதிரி நீலகிர அமமுக வேட்பாளர் டி டி வி தினகரன் பாஜக போட்டியிட்டாரு அவர் வாங்கின வாக்குகள் பாக்குறப்ப ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் எவ்வளவு டிஃபரன்ஸ்னா தங்க அவருக்கும் ரெண்டு லட்சத்தி எழுவத்தி எட்டாயிரம் வாக்குகள் வந்து டிஃபரன்ஸ்ல போயிருக்காரு அப்ப விசில் அடிக்கல ஆமா இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய நிலவரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம அந்த டெபாசிட் போச்சு அப்படின்னு சொன்னீங்களா அதிமுகக்கு அதே மாதிரி நிறைய கட்சிகள் பாஜகக்கு போயிருக்கு அமமுகக்கு டெபாசிட் போயிருக்கு எந்தெந்த இடங்கள்ல எந்தெந்த கட்சிக்கு டெபாசிட் போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஆனா வந்து இதுல ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்காரு தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் ஜி கே வாசன் நம்ம சொல்லியிருந்தோம் இந்தியாலே ஒரு முக்கியமான தலைவர்னு அவருக்கு ஒரு ரெக்கார்டு வந்து இந்த தேர்தலில் வந்து கிடைச்சிருக்கு மூன்று தொகுதிகளில் போட்டிட்டாங்க மூணுலையுமே டெபாசிட் இழந்திருக்காருங்கிறது ஒரு மிகப்பெரிய

சிட் போயிருக்கு அமமுக வந்து ஒரு இடத்துல மட்டும் டெபாசிட் போயிருக்கு டிடிவி வந்து டெபாசிட்ட காப்பாத்திட்டாரு செந்தில்நாதன் திருச்சில அவருக்கு போயிருக்கு அதே மாதிரி பெரம்பலூர்ல பாரிவேந்தர் போன தடவை நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல உதயசூரியன்ல நின்னு ஜெயிச்சாரு இப்ப தாமரைல நின்று நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோத்து டெபாசிட்டையும் இழந்திருக்காரு சின்ன முக்கியங்கிறதுல எழுந்து தள்ள தெளிவா தெரியுது ஆமா சின்ன முக்கியம் அப்படிதான் போயிட்டு இருக்கு இதுல வந்து அதிமுக ஆறு இடங்கள்ல போயிருக்கு இல்ல டெபாசிட் அது எங்க எங்க அப்படின்னு பார்த்தோம்னா தென் சென்னையில ஜெயவர்தன் கன்னியாகுமரியில அஸ்லியான் நசரத் திருநெல்வேலியில் ஜான்சி ராணி தூத்துக்குடியில் சிவசாமி வேலு வேலுமணி ராமநாதபுரத்தில் ஜெயபெருமாள் தேனியில் நாராயணசாமி இவங்க ஆறு பேருக்கும் வந்து டெபாசிட் போயிருக்கு அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் தேமுதிகா திருவள்ளூர்லையும் மத்திய சென்னையிலையும் டெபாசிட் இழந்திருக்காங்க இதில் தூத்துக்குடியில் கனிமொழி போட்டிட்டு அந்த தொகுதியில் எல்லா வேட்பாளர்களுக்குமே வந்து டெபாசிட் வந்து போயிருக்கு அப்படிங்கிற விஷயமும் இருக்குது அதான் திமுக இருந்து திராவிட காலின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்க போட்டோவை போட்டு அவங்க மட்டும் தான் டெபாசிட் அடிச்சது எல்லா வேட்பாளர் டெபாசிட் காலி பண்ணிட்டாங்க கனிமொழியெல்லாம் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க பாஜக ஆலையும் பத்தொன்பது இடத்துல பத்து இடங்கள்ல டெபாசிட்ல இழந்திருக்கு பாஜக இது யாரு கிடைத்த வெற்றி அண்ணாமலை கிடைத்த வெற்றி தான் வேற இருக்கு அவர் சவுண்ட் எல்லாம் விட்டு இருந்தாரு முப்பது சதவீத வாக்குகள் வாங்குறோம் அப்படி இல்லாட்டி நீங்க ஜூன் நாள் வந்து எங்கிட்ட பேசுங்க சொல்லியிருந்தாரு அதான் தலைமுறை ஆகிட்டாரு போல வாக்கு சாவடிக்கு வரல எங்கேயுமே வரல நேத்துல இருந்து எங்க போனாருங்கிறது தெரியல தான் இப்ப அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல ஸ்ரீபெரும்புதூர்ல ரெண்டு லட்சம் வாக்குல வந்து வாங்கினாங்கன்ட்டு அதிகமா நோட்டா விழுந்த தொகுதியின்னு பாக்குறது ஸ்ரீபெரும்புதூர் தான் யார் திமுக வேட்பாளர்னா டி ஆர் பாலு டி ஆர் பாலு ஒரு ஏழு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் வாக்கள் வாங்கிட்டாரு இருந்தாலும் கூட ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது வாக்குகள் வந்து நோட்டாக்கு வந்து போட்டிருக்காங்க குறைந்தபட்சமா எங்க நோட்டாக்கு வந்து விழுந்திருக்குன்னா கன்னியாகுமரியில மூணாயிரத்தி ஏழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடுத்து ராமநாதபுரத்துல ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு ஜி கே வாசன் கேப்பார் அந்த இருபத்தி ஆறாயிரம் மக்களை பார்த்தா அது எங்களுக்கு கொஞ்சம் போட்டிருக்கலாமே அப்படின்ட்டு ஆமா அடுத்து நாம் தமிழர் கட்சி பத்தி ஆகணும் நாம் தமிழர் கட்சி எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்கிற புதுச்சேரி செத்து நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க அதுல ஆறு தொகுதிகளில் மூன்று மூணாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க புதுச்சேரி கள்ளக்குறிச்சி கன்னியாகுமரி ஈரோடு நாகை திருச்சி இங்கே மூணுலையுமே மூணாவது இடம் பிடிச்சது வந்து நாம் தமிழர் தான் இதுல பன்னெண்டு தொகுதிகளில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க இதுல இன்னும் ஹைலைட்டாக சொல்லணும்னா மத்திய சென்னையில் இண்டிபெண்ட் கண்டா இருந்த அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வாங்கினார் அஞ்சாயிரம் வாக்கு வாங்கியிருக்காரு ஓ இப்ப கரும்பு விவசாயம் பாய்ச்சல் இருந்திருக்கு நாம் ஓவர் தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் வந்து வாக்கள் இருக்கிறதுனால மாடல் அந்தஸ்து கிடைக்க போகுது இன்னும் எல்லாம் பறி போகாது அதே மாதிரி வந்து விசிகா பானை சின்னத்துல தனி சின்னத்துல போட்டிட்டு ரெண்டுதுலயும் ஜெயிச்சிருக்காங்க ஆறு சதவீதத்துக்கு மேல வாக்கும் வந்திருக்கிறதுனால எங்களுக்கும் மாநில கட்சி அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு திருமாவளவன் வந்து நம்பிக்கையா இருக்கும்னு சொல்லிருக்காரு ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து தோல்வி எல்லாம் சகஜனா எங்களுக்குங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க அது வந்து அவங்க தியானம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுமா அவன் வந்து கவுண்ட் நடக்கிறப்பயே தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க விஜய் அங்கே கன்னியாகுமரியிலயா இல்ல விஜயகாந்தோட நினைவிடத்துல தோல்வி என்பதுலாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க எடப்பாடி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காரு அதுல வந்து ஒரு பாட்டெல்லாம் வந்து குறிப்பிட்டிருக்காரு இது வந்து புரட்சி தலைவரோட பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை குறிப்பிட்டிருக்காரு சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா அப்படிங்கறது மா நீலமலை ப படத்துல வர பாட்டான் அதுல உள்ள சில வரிகள்லாம் போட்டுட்டு இந்த புரட்சி தலைவரோட பாட்டு அதுக்கு மாதிரி நம்ம செயல்படுவோம் அப்படிலாம் போட்டிருக்காரு ஆனா அந்த இதுல வந்து புரட்சி தலைவரே இல்லையா எம்ஜிஆரே கிடையாதான் ரஞ்சன் தான் வந்து நடிச்சிருக்காராம் அந்த படத்தை போட்டு அந்த பாட்டை போட்டு போட்டிருக்காரு புரட்சி தமிழருக்கு புரட்சி புரட்சி தலைவரோட படம் தெரியலையான்னு இப்ப கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க கேட்டு இந்த சரி கீழே பேரு எடப்பாடி பழனிசாமி இருந்ததா இல்ல ஜெயக்குமார் இருந்ததா இல்ல எடப்பாடி ஜெயக்குமார் நிறையா நிறைய பாட்டெல்லாம் பாடுவாரு இல்ல கழக பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தான் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க ஆனா அவன் இது பரவாயில்ல தானே அப்படின்னு வச்சுக்கலாம் ஆனா வந்து அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா நீங்க எல்லாம் அவ்வளவு கடுமையா உழைச்சிருக்கீங்க எப்படி உங்களுக்கு கைமாறு செய்ய போறேனே தெரியல அதனால வந்து அதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனா அதிமுக வந்து ஒரு முக்கியமான சில முடிவுகளை எடுக்க வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்காங்க ஏன்னா ஆரோக்கியமான எதிர்க்கட்சிங்கிறது கண்டிப்பா தேவை தமிழ்நாட்டு மட்டும் இல்லாம எல்லா இடத்துக்கும் தேவை ஆமா அவங்க வந்து ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலோட நாங்க அதிகமான வாக்குல இருந்து வாங்கியிருக்கோம் அப்ப எடப்பாடி தலைமையில்லான அந்த கட்சியும் சரி மக்கள் அங்கீகரிக்கிறாங்க கட்சி நிர்வாகிகள் அங்கீகரிக்கிறாங்கிற மாதிரிதான் அதிமுக தரப்புல இருந்து வந்து சொல்றாங்க அதே நீங்க திமுக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கம்மியானதான் வாங்கியிருக்காங்க நாற்பது வயதுல ஜெயிச்சிருக்கலாம் ஆனா வாக்கு சேவைங்கிறது கம்மியா இருக்கு எது எங்களுக்கு கிடைச்ச வீட்டுக்கு தான் அதிமுக இன்னும் பேசிக்கிட்டு நாங்க நாங்க இதா பெயிலுமேங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்காங்க நேற்று நள்ளிரவுக்கு மேலே தான் இந்த வெற்றியெல்லாம் முடிஞ்சு யாருக்கு எவ்வளோங்கிறது தெல்ல தெளிவான ஒரு கிளியர் பிக்சர் வந்து கிடைச்சது என்டிஏ பிஜேபி தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணிக்கு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு இது கடந்த முறை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒப்பிடுறப்ப அறுபது சீட்டுகள் குறையறாங்க அதே மாதிரி இந்தியா காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணி வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து பிடிச்சிருக்காங்க இது கடந்த முறை ஒப்பிடுறப்ப நூத்தி மூணு தொகுதிகள் அதிகம் வந்து சொல்றாங்க அதே மாதிரி அதர்ஸ் வந்து ஒரு பதினெட்டு இது கடந்த முறை ஒப்பிடுறப்ப நாற்பத்தி மூணு தொகுதிகள் வந்து குறைஞ்சிருக்காங்கன்றதான் தகவல் ஆமா ஏன்னா ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ள ரெண்டு பெரும்பாலான கட்சிகள் அடங்கிட்டாங்க ஆமா இதுல என்னன்னா பாஜக பாஜக வந்து இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் தனிச்சு அவங்களே வந்து இண்டிவிஜுவலாவே ஜெயிச்சிருக்காங்க ஆனால் பெரும்பான்மை எட்ட முடியல பெரும்பான்மை எட்டணும்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தேவை ஆனால் இரநூத்தி நாற்பது தான் இருக்குது அதனால கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போகிறாங்கன்னு தான் தகவல் வெளியாகிட்டு இருக்கு காங்கிரஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் முன்னூற்றி பதினெட்டு தொகுதிகளில் தான் அவங்க போட்டியிட்டாங்க இது வரைக்கும் வரலாற்றில் காங்கிரஸ் இவ்வளோ குறைவான தொகுதிகளில் போட்டிட்டதே கிடையாது இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தான் முதல் முறை இவ்வளோ கம்மியான தொகுதியில் போட்டிட்டு இருக்காங்க அதில் வந்து தொண்ணூத்தி ஒம்பது தொகுதியில் வந்து வெற்றி பெற்றதா தெரிய வந்திருக்கு ஆமா தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னா போன முறையோட நாற்பத்தி ஏழு தொகுதிகள் அதிகமா ஜெயிச்சாலும் அந்த த்ரீ டிஜிட் நம்பராக அவங்களால நெருங்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இன்னொரு பக்கம் வந்து பாஜக வந்து அறுபது தொகுதிகள் முன்னூத்தி மூணு தனியாக ஜெயிச்சிருந்தாங்க இப்ப அறுபது தொகுதிகளை இழந்திருக்காங்க வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவுக்கு முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் கிடைச்சிருக்கு காங்கிரஸ்க்கு இருபத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது இருபத்தி ஒன்னு புள்ளி ஒரு சதவீதம் வந்து வாக்கு கிடைச்சிருக்கு இதுல மூன்றாவது பெரிய கட்சியா சமாஜ்வாடி வந்து உருவெடுத்திருக்கு போன தடவை ஐந்தே தொகுதிகளில் ஜெயிச்சு இந்த தடவை முப்பத்தி ஏழு தொகுதிகளில் அங்க யூபியில் ஜெயிச்சிருக்காங்க இதுல இந்தூர் அப்படிங்கிற அந்த தொகுதி நம்ம நேர்த்தையே சொல்லியிருந்தோம் அந்த மாதிரி நோட்டா அதிகமாக வாங்கியிருக்கு அப்படின்ட்டு ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் வாக்குகள் நோட்டாவில் பதிவாயிருக்கு காரணமாக அங்கே காங்கிரஸ் வேட்பாளராக இருந்தவர் வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டு பாஜகவுக்கு போனார் அங்கே பாஜக வேட்பாளர் ஷங்கர் லால்வானி இந்தியாவிலேயே அதிக தொகுதிகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க அதில் ஆனால் சின்ன லாஜிக் மிஸ்டேக்லாம் இடிக்குது என்ன அப்படின்னா அவர் வந்து நோட்டாவோட பத்து லட்சம் வாக்குகள் வித்தியாசம் இருக்குது நோட்டாக்கும் அவருக்கும் ஆனால் வேட்பாளரோடு தானே கம்பேர் பண்ணுவாங்க அதனால் வந்து பதினொன்று பதினொன்று புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் சங்கர் லால்வானி இந்தூரில் ஜெயிச்சிருக்காரு ஆனால் இது இல்லாமல் தூப்ரி அப்படிங்கிற அஸ்ஸாமில் உள்ள தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் பாஜக வேட்பாளரை வந்து வீழ்த்தியிருக்காரு அதில் ரக்கிபுல் ஹுசைன் அவர் தான் காங்கிரஸ் வேட்பாளர் அவர் பத்து புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு இதுதான் பெரிய வெற்றியாக இருக்குது ஆமாம் இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் டைரெக்டாக காங்கிரஸும் பிஜேபி முதல் இடங்களில் பல இடங்கள்ல வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றதாக தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு போன முறை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்கு ஆமாம் அதில் நார்த் வெஸ்ட் மும்பை அந்த தொகுதியில வந்து ஷிண்டே சிவசேனாவும் உத்தவ் தாக்கரே சிவசேனாவும் போட்டிட்டாங்க இதுல வந்து ஷிண்டே அணியைச் சேர்ந்த ரவீந்தர் அப்படிங்கிற வேட்பாளர் நாற்பத்தி எட்டே வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு இதுதான் குறைந்த வாக்கு வித்தியாசம்ன்றாங்க நாப்பத்தி எட்டு ஓகே ஆனா உத்தவ அணிக்கு வந்து ஒன்பது தொகுதியில வந்து கிடைச்சிருக்கு இங்க வந்து சிந்தி அணிக்கு ஏழு தொகுதியில வந்து கிடைச்சிருக்கு இது ரெண்டையும் கூட்டினாலே ஒரு நல்ல நம்பர் தான் வருது அதே மாதிரி சரத்பாவா இருக்கு வந்து ஒரு எட்டு தொகுதியில வந்து கிடைச்சிருக்கு இந்தியா இருக்கு ஒன்னே ஒன்னு ஆமா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ஒரு மூணு கிடைச்சிருக்கு ஆம் ஆத்மி ரெண்டு மாதத்துல நாங்க ஆட்சியை புடிச்சிருக்கோம் எல்லாம் பேசினாங்க ஆனா வந்து மூணு தொகுதிகள் தான் கிடைச்சிருக்கு எல்லாரும் அருந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வந்தாரு இல்லாட்டி எனக்கு ஜெயில புடிச்சு போயிட்டு போட்டாங்க அதனால பிரச்சாரம் பண்ண முடியல பிரச்சாரம் அழிந்தேன்னா தூக்கி பண்ணலாம் வந்து சொல்ல வந்தீங்களா அவர் வெளியே வந்திருந்தா இன்னும் கம்மியா ஜெயிச்சிருப்பாங்க வெளியே இதெல்லாம் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து இருபத்தி ஒன்பது அதே மாதிரி திமுக ஐந்தாவது பெரிய கட்சி இருபத்தி ரெண்டு மூணுல இருந்து அஞ்சு ஆகிட்டாங்க திரிணாமுல் காங்கிரசும் சமாஜ்வாடியும் அதிகமாக ஜெயிச்சிட்டாங்க ஆனா என்னன்னா இதில் இருந்து ஆறு ஏழு தான் இப்போ வந்து கிங் மேக்கர் ஆயிருக்காங்க தெலுங்கு தேசம் பார்ட்டி சந்திரபாபு நாயுடு வந்து பதினாறு தொகுதிகள் அதே மாதிரி ஜனதாதளம் நிதிஷ்குமார் வந்து பன்னெண்டு தொகுதிகள் ஐக்கிய ஜனதாதளம் வந்து பன்னெண்டு தொகுதிகள் இன்னைக்கு நிதிஷ்குமார் வந்து கிளம்பி டெல்லிக்கு போயிருக்காரு ஆமாம் ஒரே ஃப்ளைட்ல வேற தேஜஸ்வி யாதவும் அவரும் வந்து முன்னாடி பின்னாடி உட்காந்து போயிருக்காங்க அரசியல் பேசலை அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்காரு ஆனால் ரெண்டு பேரும் வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சுக்கிட்டோங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கோம் அவங்க அரசியல் பேசலை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் உலகமே பேசிக்கிட்டு இருக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனா அவர் தான் கிங் மேக்கர் என்ன முடிவு எடுக்க போறாரு தெரியாம அவர் தான் எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவர் அரசியல் பேசல அவரு கூட அரசியல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா பேசலை ஆனா பின்னாடி பாருங்க ஏதாவது பண்ணீங்க நான் கேட்கறது ஏதாவது செஞ்சு கொடுக்கலன்னா தேஜஸ் யாதவ் பக்கம் போயிருவேன்னு சொல்றாரா நிதிஷ் அப்படிங்கிற கேள்வி இருக்கு அவன் இன்னொரு பக்கம் வந்து நாயுடு வந்து சில கோரிக்கைகள் வச்சதா தகவல் வந்து வெளியாயிருக்கு சந்திரபாபு நாயுடு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா எனக்கு ம அமைச்சரவையில் ஏழு அமைச்சரவை எனக்கு வேணும் முக்கியமாக ஸ்பீக்கர் எனக்கு வேணும் சபாநாயகர் எனக்கு வேணுங்கிறத கேட்டால் தகவல் வந்து வெளியாகிருக்கு ஆனால் அவர் வந்து இன்னைக்கு காலையில் தான் சொல்லியிருக்கார் நான் வந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டத்தில் தான் அங்கம் வகிக்கிறேன் நம்புங்க அப்படின்ட்டு இருக்காரு ஆனால் அவருடைய பழைய வீடியோக்கள் பழைய ஸ்டேட்டஸ்லாம் பார்க்குறவங்க அப்படி இல்லை ஆமாம் அவர் என்ன சொல்லியிருக்காரு நரேந்திர மோடிக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு குறிப்பாக ஒரு ட்வீட் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா அமித்ஷாவும் மோடியும் இந்தியாவோட எனிமிகள் செய்யக்கூடாத எதிரிகள் செய்யக்கூடாத விஷயத்தை இந்தியாவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க கூட செய்ய மாட்டாங்க எதிரிகள் கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி பிக் மிஸ்டேக் அப்படிங்கிற ஹேஷ்டேக் போட்டிருக்காரு அவங்க வந்து இருந்து ஆர்பிஐ வரையும் எல்லாரையும் தன்வசப்படுத்திக்கிட்டாங்க எதுலேயுமே நியாயம் சுதந்திரமா நடந்துக்கல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல சொல்லியிருக்காரு அது வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற கான்செப்ட் தான் இந்தியாவே அதுல வந்து மத கலவரம் பண்றது பிரிவினை ஏற்படுத்துறது இது இந்த மோடி அமித்ஷா பிஜேபியோட வேலையா இருக்குன்னு கிளிகளையும் கிழிச்சு எடுத்திருக்காரு எடுத்திருக்காரு இவங்க ரெண்டு பேரும் நம்பி தான் ஆட்சி அமைக்க போறாங்க பாஜக ஒருத்தர் இடம்னா போறப்பவே எதிர்கட்சி சேர்ந்த தேஜஸ்வி பின்னாடி வச்சு வராரு இவர் ஆல்ரெடி வருத்த எடுத்திருக்காரு ஆமா அரசியல் இதெல்லாம் சாதாரணனாலும் ஆனா இவருக்கு வந்து கொஞ்சம் எல்லை மீறியே வந்து அவங்கள விமர்சிச்சிருக்காரு இருந்தாலும் அதுல ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு பிடிச்சு உக்கார வைக்கிற மாதிரி மோடி வந்து சந்திரபாபு நாயுடுவ இப்ப உள்ள சினாரியோக்கு கரெக்டா செட் ஆகுது இந்த வீடியோன்னு போட்டுட்டு இருக்காங்க ஆமா இதுல என்னன்னா மோடி வந்து திரும்பவும் பிரதமர் ஆகிறதே கேள்வி குவி சொல்லிட்டு சுப்பிரமணியம் சுவாமி வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது என் பேச்சு யாரும் கேக்கவே இல்லை எனக்கு ராஜ்ய சபா சீட்டுமே குடிக்கவே இல்லை பிஜேபில இருந்து இப்ப ஆர்எஸ்எஸ் இருக்கிறதுதான் வந்து முடிவா இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு ஆக்சுவலி தார்மீக அடிப்படையில பிரதமர் பதவியே வந்து விலகணும் அப்படின்லாம் வந்து திட்டி கூச்சுருக்காரு அவரு சுயமரியாதை இருந்தால் ராஜினாமா பண்ணணும்லாம் பேசுறாரு பண்ணிட்டாரு பிரதமர் மோடி பண்ணியிருக்காரு ஏன் அப்படின்னா அமைச்சரவையை கலைச்சிருங்க புதிய அமைச்சரவை பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரௌபதி முர்முவை இன்னைக்கு சந்திச்சிருக்காரு அதுக்கு அடுத்த அடுத்த நகர்வுகள் ஜூன் எட்டாம் தேதி கூட அவர் பதவி ஏற்கலாம்லாம் தகவல் வந்துட்டு இருக்கு தகவல் வெளியாயிருக்கு ஆனால் பிரதமர் மோடி நேற்று வந்து நாலு மணிக்கு ரோட் ஷோ போவாங்கன்னா சொன்னாங்க ஆனால் நாலு மணிக்கு போகவே இல்லை ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து நடந்து தான் வந்துடுறாங்க நடந்து வந்துறாங்க ஒரு பத்தடி தான் இருக்கும் எப்பயுமே மனுஷன் சேர்ந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வரைக்கும் போவார் பூ அதிகமா இருக்கும் பத்தடி நடந்து வந்து என்ன சொன்னாருன்னா அப்படியே சந்தோஷம் மனசுல இருக்கு முடியலங்கிற மாதிரி அப்படியே ஒரு நட்டாவோட தெரிஞ்சது ஒரு ஒரு பிரைட்னஸோ எதுவுமே இல்லை அவங்க மூஞ்சியிலாம் அப்படியே கிட்டத்தட்ட மோடி வந்து அழுகிற ஒரு நிலையில இருந்த மாதிரி கூட இருந்தது அதெல்லாம் அவங்க கூர்ந்து பார்க்கும் போது ஏன்னா அவரோட அவரோட தொகுதியிலையும் மிக குறைந்த வாக்குகள்ல போன தடவை பெருவாரியான வாக்குகள்ல இது பண்ணிட்டு இந்த வாட்டி பின்னடைவுலாம் வந்து அப்புறம் அப்படியோ ஜெயிச்சிட்டாரு அதே மாதிரி கீழ இருந்து மோடி மோடின்னு கத்தும் போது லைட்டா அப்படியே ஒரு சிரிப்பெல்லாம் சிரிப்பு வார்ல அதெல்லாம் இல்ல இல்ல ஜஸ்ட் இத காட்டுனாரு முகத்தை மறைச்சிட்டு தான் காட்டாரு எப்படி முகத்தையே மறைக்க மாட்டாரு அவரு அவருக்கு தெரியும் கேமரா இங்க இருக்குன்னு தெரியும் இங்க இருக்குன்னு காட்டுறாரு ஏன்னா நம்மளே கொஞ்சம் ஃப்ரேம்ல பாப்போறப்போ அவரு டெய்லி படங்களுக்கு போறப்ப நல்லா தெரியும் அவருக்கு இல்ல போல வேற எங்கயோ மைண்ட் இருந்திருக்கு அது ஒரு ஒரு தான் இருந்தாரு ஆனா பேசும்போது எப்படி ஆரம்பிச்சாருன்னா ஜெய் ஸ்ரீராம்னு ஆரம்பிக்காம ஜெய் ஜெகநாத் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு இதுக்குமே விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு ஏன்னா இவ்வளவு நாள் ராமர் ராமர்னு சொன்னீங்க இப்ப யூபி ல சீட்டு வரணும்னா ஒடிசா அவங்களை காப்பாத்திருக்குங்கிறதுக்காக பேசிய அயோத்திலேயே வரலையே அயோத்தி தொகுதியிலே அது இருக்க தொகுதியிலே வரல ஒடிசானா காப்பாத்தி இருக்குங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாரு மோடி இப்பயும் மதத்தை வச்சு அரசியல் தான் பண்ண பாக்குறாங்கிற விமர்சனமும் பக்கம் ஆனா என்னன்னா அந்த மதத்தை வச்சு யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க தொத்து தான் போயிருக்காங்க இப்போ பாக்குறப்ப அந்த மாதவி லதா இஸ்லாமியர்கள் இருக்கிற அந்த குடியிருப்பை பார்த்து முக்கியமா அந்த மசூதி இருக்கிறத பார்த்து வில்லு மாதிரி எல்லாம் செஞ்சாங்களா அவங்க படுதோலி அடைஞ்சிருக்காங்க ஒரு வீடியோ வெளியாக இருக்கு அவங்க வந்து அழுகுறாங்களா அவங்க யாரோ ஒருத்தர் ஆறுதல் படுத்தாங்க அழுவாதீங்க அழுவாதீங்க அந்த மாதவி லதா அதே மாதிரி ஸ்மிருதி ராணி ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க அதே மாதிரி ராணாங்கிறவங்களும் ரொம்ப எதிராக வந்து பேசிக்கிட்டு அந்த அம்பா அம்பானி படத்தோட ஹீரோயின் அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க கடைசியில அங்க மகாராஷ்டிரால அவங்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க பஞ்சாப்ல ரெண்டு சுயேட்சைகள் வெற்றி பெற்றிருக்காங்க ரெண்டு பேரும் முக்கியமானவங்க ஒருத்தர் வந்து காலிஸ்தான் ஆதரவு தலைவர் அம்ரித் பால் சிங் ஓகே அதே மாதிரி இந்திரா காந்திய பாதுகாவலர் ஒரு சுட்டுக் கொண்டார்ல அவருடைய மகன் சப்ரித் சிங் சால்சா அவர் வந்து இருபத்தி ஒன்போ சாரி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கார் சுயாட்சியான வெற்றி பெற்றிருக்காரு ஓகே அதே மாதிரி இன்னொரு தகவல் என்ன நான் தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிராவோட துணை முதலமைச்சர் இருக்காருல்ல அவர் வந்து என்னோட பதவியை ராஜினாமா பண்றேன் துணை முதல்வர் பதவியை வெற்றிக்கு அதாவது தோல்விக்கு பொறுப்பேற்றிக்கிட்டு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு மத்திய அமைச்சர் ஆயிடுவார்ன்னு நினைக்கிறேன் அதுக்கு இப்படி ஒரு பிட்ட போறாராங்கிறது தெரியல சரி இந்த தேர்தலில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருபத்தைந்து வயது அப்போதான் போட்டியிடக்கூடிய வயது வந்தோன்னே போட்டிட்டு இருக்காங்க அதில் நான்கு பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க ரெண்டு பேர் வந்து யூபிஐ சேர்ந்த புஷ்பேந்திர சரோஜ் இன்னொன்று பிரியா சரோஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து சமாஜ்வாடி சார்பில் வெற்றி பெற்றிருக்காங்க சம்பவி சௌத்ரி அப்படிங்கிறவங்க வந்து லோக் ஜன்சக்தி பார்ட்டி பீகாரில் கூட்டணியில் இருக்காங்க பாஜக கூட்டணியில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க அதே மாதிரி சஞ்சனா ஜாதவ் இவங்க ராஜஸ்தானில் காங்கிரஸ் சார்பாக போட்டிட்டு ஜெயிச்சிருக்காங்க இதில் மூன்று பெண்கள் ஒருத்தர் மட்டும்தான் ஆண் அதனால் மூன்று இளம் பெண்கள் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளே வரது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்க போகுது நிச்சயமாக இப்போ வந்து இந்தியா கூட்டணி நம்ம பப்ளிஷ் ஆகிற டைமில் தான் கூட்டமே வந்து போடுறாங்க இன்னைக்கு காலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலேருந்து கிளம்பி டெல்லிலாம் போயிருக்காரு கூட துர்காவும் வந்து போயிருக்காங்க ஆனா என்னன்னா மம்தா பனர்ஜி வரலங்கற தகவல் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆமா அவங்க அப்பையில இருந்தே வெளியில இருந்து ஆதரவு அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க வரல. ஆனா உத்தவ் தாக்கரேவும் வந்து நான் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து ஆச்சమికே போறீங்கன்னா சொல்லுங்க நான் ஆதரவு கொடுக்கறேன். டைம்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது என்னால. அந்த மைண்ட் செட்ல தான் இருக்காரு போல. ஆனா அவங்களுக்குள்ளயும் ஒரு கொண்டாட்டம் இருக்கு. ஏன்னா வந்து நாங்க சிந்த் சிந்த்ரே ஷேனாவோட நாங்க தான் வந்து உண்மையான ஷேனானு

லிரிக்ஸ பார்த்தா இந்தியன் தாத்தாவுக்கு எழுதின மாதிரி தெரியலையே விடுங்கய்யா பதினேழு வருஷமா இருக்க ஆர்சிபியே சிபி யே ஜெயிக்கல அப்படின்னு அல்லாஃபாரா கட்சிக்காரர்களை பார்த்து இவனுங்களை நம்பி நான் ஊபியில நூத்தி முப்பது சீட்டு கொண்டு வரலாம்னு திட்டம் எல்லாம் போட்டு வச்சிருந்தேன்டா மொத்தமா சிதச்சி விட்டானுங்களேன்னு யோகி சொல்றாராம் இந்திய கூட்டணியில அதிக சீட் ஜெயிச்சது பாஜக தான் ஆனா அவங்களுக்கு பாஸ் பாஸ் நிதிஷ்குமார் தான் அரசியல்லாம் விருது மோடி நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு கொடுத்துடலாம் ஓகே மோடி நடுவில் என்ன பண்றது என்ன என்ன சொல்றோமோ எல்லாம் இல்லைன்னா அவ்வளவுதான் ஏன்னா இப்பவே எல்லாம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க நீங்க இதை பண்ணாதான் நாங்க ஆட்சிக்கு கூட்டணிக்கு வருவோம்லாம் பட் இன்னும் காங்கிரசும் நேத்து என்ன சொல்லிருந்தாங்க நாங்க முடிவு பண்றோம் எதிர்கட்சி சொல்லி சஸ்பென்ஸ் தான் வச்சிருக்காங்க பட் பார் இது வரைக்கும் ஒரு டஃப்பாக தான் போய்கிட்டிருக்கு யார் ஆட்சி அமைப்பாங்கிறது பெரிய கம்ப்யூஷனாக தான் இருக்குது ஆனால் பார்க்குறப்ப பிஜேபி தான் பெரும்பான்மையாக இருக்காங்க பட் ஆனால் கூட இருக்கிற ரெண்டு பசங்க அவங்க தான் நல்லா வே வேலையை காட்டுவாங்க ஆமாம் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு அவங்கள அமைதிப்படுத்தி ஆட்சி அமைக்குமா பாஜகங்கிறத அடுத்தடுத்த நாளில் பார்ப்போம் நன்றி வணக்கம் நன்றி